A K sixty three, அதாவது மகிழ் திருமேனி இயக்கத்தில் விடாமுயற்சி படத்தில் ajithkumar அவர்கள் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படம் கூடிய விரைவில் நிறைவடைய போகுது. மே ஒன்றாம் தேதி இந்த படத்தோட ரிலீஸ் தேதியை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஷூட்டிங் போயிருக்காங்க. ஆனாலும் கூட மார்ச் மாதமே ஆதிக் ரவிச்சந்திரனோட அந்த ajith அறுபத்தி மூணாவது படத்தை வந்து ஷூட்டிங் போக போகிறாங்க. ஏற்கனவே சொல்லிட்டோம், இந்த படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக பார்த்தீங்கன்னா கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்த நம்ம தபு தான் நடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் சேர்றாங்க அப்படின்னு. ஆனால் இப்போது இந்த படத்தோட வில்லன்கள் யார் அப்படிங்கிற விஷயந்தான் இப்போ எல்லாரும் மண்டையில ஓடிட்டு இருக்கு. அதாவது அவங்களோட தேர்வு மூன்று ஹீரோக்கள். ஒருத்தர் தனியொருவன் மூலம் மிகப்பெரிய கம்பேக் கொடுத்து வில்லன்களுக்கே ஒரு புது இலக்கணம் படைத்த அரவிந்த் சாமி அவர்கள். ரெண்டாவது மக்கள் செல்வன் விஜய் அவர்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் விக்ரம் வேதா, பேட்டை, மாஸ்டர், விக்ரம்னு வெள்ளத்தனத்தில் வெரைட்டி காட்டி உண்மையாலுமே வில்லத்தனத்திலேயே ஒரு மாஸ் காட்டி ஹீரோயிசம் காட்டிட்டு இருக்காரு. அடுத்தது இப்போது மூணாவதாக எஸ்ஜே சூர்யா. ஸோ யார் ஹீரோவாக இருந்தாலும் சரி அந்த படம் ஹிட் அடிக்கிறதுக்கு காரணமாக எஸ்ஜே சூர்யா தான் இருக்கார் அப்படிங்கிறத தொடர்ந்து நிரூபிச்சுட்டு வர்றாரு. மாநாட்டில் ஆரம்பித்து மார்க் ஆண்டனி வரைக்கும் இதுதான் நிலைப்பாடு. ஸோ இதனாலேயே எஸ்ஜே சூர்யா வில்லனாக போகிறதுக்கு ஏகப்பட்ட ஹீரோக்கள் வந்து லைனப்பில் இருக்காங்க. ஸோ இப்போது இந்த மூன்று பேரில் யார் அப்படிங்கிற விஷயம் தான் இருக்கும்போது ஆதிக் ரவிச்சந்திரனோட ஃபேவரட் என்னன்னா நம்ம எஸ்ஜே சூர்யாவே நடித்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். ஆனால் அதே சமயத்தில் தயாரிப்பு நிர்வாகம் என்ன அப்படின்னா, அதாவது அஜித்தும் அரவிந்த் சாமியும் நடித்தாங்கன்னா, ஹீரோ வில்லன் நடித்தாங்கன்னா அந்த கலரே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் சேதுபதி, ரஜினி, கமல், விஜய், மாதவன்னு ஏகப்பட்ட ஹீரோகளுக்கு வில்லன் அடித்து செம்ம டஃப் கொடுத்தாரு. ஸோ அவர் அஜித்துக்கு வில்லன் அடித்தாருன்னா நிச்சயமாக வந்து அந்த காம்பினேஷன் ரொம்ப புதுசாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஆதிக் ரவிச்சந்திரனோட ஸ்பெஷலான எஸ்ஜே சூர்யாவா இல்லை மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியா, அஜித்துக்கும் அரவிந்த் சாமிக்குமான அந்த மோதல் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணி அரவிந்த் சாமி ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிற குழப்பத்திலேயே இருக்காங்க. ஆனாலும் கூட இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த படத்தோட வில்லன் யார் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. விஜய் சேதுபதி இருக்க வாய்ப்பு இருந்தாலும் அவர் இப்போதைக்கு வில்லன் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கொள்கையில் இருக்காரு. அநேகமாக ஆதிக் ரவிச்சந்திரனோட எஸ்ஜே சூர்யா தான் இந்த படத்துலையும் அஜித்துக்கு வில்லன் நடிக்கிறதுக்கான எல்லா சாத்தியங்களும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.